வணக்கம். தென்னிலை கதிர் செய்திகள். உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை புறக்கணித்து நுழைவாயில் முன்பு குழந்தைகளுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட தலித் கிறிஸ்துவர்களால் பரபரப்பு. தர்மபுரி மாவட்டம் பொம்மிடியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை புறக்கணித்து நுழைவாயில் முன்பு குழந்தைகளுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட தலித் கிறிஸ்துவர்கள். பொம்மிடியில் தலித் கிறிஸ்துவர்களுக்கு சுமார் 35 வருடங்களுக்கு மேலாக வருவாய்த்துறை சார்பில் இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டன. ஆனால் இந்த பட்டாவிற்கு உண்டான உரிய இடத்தை வேறு நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும், எனவே தங்களுக்கு வழங்கியுள்ள வீட்டுமனை பட்டாக்களுக்கு உரிய இடத்தை காண்பிக்க வலியுறுத்தி சுமார் 35 வருடங்களுக்கு மேலாக பல முறை பல அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கும் தலித் கிறிஸ்தவர்கள் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று நடைபெற்ற வரும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் நுழைவாயிலின் முன்பு குழந்தைகளுடன் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பெண்கள் தெரிவிக்கும் போது, இந்த 35 ஆண்டுகளில் தாங்கள் 10 மாவட்ட ஆட்சியர்களிடம் மனு அளித்திருப்பதாகவும், இது குறித்து புகார் தெரிவிக்கும் பொழுது அரசு அதிகாரி தங்களை அலட்சிய போக்குடன் அலைக்கழித்து வருவதாகவும் தெரிவிக்கும் பெண்கள் உடனடியாக தங்களின் கோரிக்கைகள் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்டவரிடம் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கோரிக்கைகளை ஒரு வாரத்துக்குள் நிறைவேற்றி கொடுப்பதாக உறுதி அளித்ததின் பெயரில் சுமார் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்ட தலித் கிறிஸ்தவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
எப்படி ஓட்டு போடாது? எங்க வீட்டுல நாலு ஓட்டு, அஞ்சு ஓட்டு ஒரு ஆளுக்கு இது. நாங்களாம் எப்படி போடாது வரோம்?
ஓட்டே நாங்க போடுறதில்லப்பா. இந்த முடிவு தெரியாத நாங்க ஓட்டுக்கு யாரும் வர
ஊருல யாரும் ஓட்டுக்கே வரக்கூடாது.
ரேஷன் கார்டு வேணாம், ஓட்டு ஐடி வேணாம், ஆதார் கார்டு எங்களுக்கு தேவையில்ல. எங்களுக்கு உரிமை வேணாம்.
எங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே வேணாம். ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை எல்லாத்தையுமே கொண்டாந்து நாங்க போட்டாங்க. எங்களுக்கு எதுவுமே வேணாம். எங்க பிள்ளைங்க
சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.